சிவகங்கை யுவராஜ் பன்னி வளர்ப்புல ஒரு முன்னோடி. யுவராஜ் ஒரு பன்னி பண்ணையாளர். அவர் இந்தியாவில சிவங்கையில் வசிக்கிறார். சிவகங்கை ஒரு கிராமப்புறம். அது விவசாயத்துக்கு ரொம்ப பிரபலம். யுவராஜ் சாதாரண விவசாயி இல்லை, அவர் ஒரு முன்னோடி. அவர் பன்றிகளை வளர்க்கும் முறையில் புதிய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளார். பன்றிக்கு தீவனம் வாங்காமல் வளர்க்க அவர் ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கார். இது ரொம்ப பெரிய விஷயம். இந்த முறையா அவர் செலவுகளை குறைச்சு லாபத்தை அதிகரிக்க முடிஞ்சது. ஏன்னா பன்றி வளர்ப்புல தீவனம் தான் ஒரு பெரிய செலவு. இது குறைப்பதற்கான யுவராஜின் முயற்சி மற்ற விவசாயிகளுக்கும் உதவியா இருக்குது. யுவராஜின் கதை ரொம்ப உத்வேகம் தரக்கூடியது. அவர் தன்னுடைய கடின உழைப்பா வெற்றியை அடைஞ்சார். நீங்க வெற்றி பெற முடியும்னு அவர் காட்டுறார். அவர் மற்ற விவசாயிகளுக்கும் உதவுகிறார். அது மட்டுமில்லாம் விலங்குகளிடமும் அன்பா இருக்க முடியும், சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க முடியும். யுவராஜ் இதை நிரூபிச்சுள்ளார். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் செய்ய முடியும்னு நிரூபிச்சிருக்கார். அவர் ஒரு சிறந்த முன்னோடி. யுவராஜ் எப்பவும் பன்றி வளர்ப்பவரா இல்ல. அவர் முன்னாடி மெக்கானிக்கா இருந்தாரு. அவர் ஒரு சிறிய கிராமத்தில் இருந்து வந்தவர். ஆனா அவருக்கு எப்பவும் விலங்கு ரொம்ப பிடிக்கும். சிறு வயசுல இருந்தே விலங்குகளோட நேரம் செலவழிக்க ரொம்ப ஆசைப்பட்டார். அவர் விலங்குகளோட வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டார். அதனால் அவர் பன்றி பண்ணையை தொடங்க முடிவு பண்ணினார். அதனால பன்றி பண்ணையை தொடங்க முடிவு பண்ணினார். ஆரம்பத்தில் அது அவ்வளவு சுலபமா இல்லை. யுவராஜ் ஆரம்பத்தில் அது அவ்வளவு சுலபமா இல்லை. நான் நிறைய கத்துக்க வேண்டியிருந்தது. நான் பல தடவைகள் தோல்வி அடைஞ்சேன். என் பண்ணையை புதிதாக ஆரம்பிக்க வேண்டியிருந்தது. நான் பல சவால்களை எதிர்த்தேன். பன்னிகளை எப்படி கவனிச்சுக்கணும்னு கத்துக்க வேண்டியிருந்தது. நான் தினமும் கடுமையா உழைச்சேன். ஆனா நான் வெற்றி பெறணும்னு தீர்மானிச்சுட்டேன். நான் கடுமையா உழைச்சேன். என் முயற்சிகள் பலனளிக்க ஆரம்பிச்சேன். என் தவறுகளில் இருந்து பாடம் கத்துக்கிட்டேன். நான் என் பண்ணையை மேம்படுத்த பல நிபுணர்களிடம் ஆலோசனை பெற்றேன். கொஞ்சம் கொஞ்சமா என் பண்ணை நல்லா போக ஆரம்பிச்சது. இப்போ என் பண்ணை வெற்றியோட ஓடிக்கிட்டு இருக்கு. பன்றி வளர்ப்பு அவ்வளவு சுலபம் இல்லை. நிறைய சவால்கள் இருக்கு. யுவராஜ் அத்தனை சவால்களையும் எதிர்க்கிறார். அவன் பண்ணையில தினமும் கடினமாக உழைத்தார். மிகப்பெரிய சவால்களை ஒன்று பன்றி காய்ச்சல். இது பன்றிகளை மட்டுமல்ல பண்ணையாளர்களையும் பாதிக்கும். இந்த நோயை பன்றிகளை ரொம்ப சீக்கிரமா கொல்லும். அதனால் பண்ணையிலே பல பன்றிகள் பாதிக்கப்பட்டன. யுவராஜ் பண்ணையில பன்றி காய்ச்சல் வந்தப்போ ரொம்பலப்பட்டார். அவன் பன்றிகளை காப்பாற்ற என்ன செய்யலாம் என்று யோசித்தார். யுவராஜ் யுவராஜ் ஆனா நான் விட்டு கொடுக்கிறேன். நான் எப்பவும் போராடுவேன். ஒரு கால்நடை மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டேன். அவர் எனக்கு நல்ல ஆலோசனைகள் கொடுத்தார். என் பன்னிகளை எப்படி பாதுகாக்கணும்னு கத்துக்கிட்டேன். சுத்தமான முறைகளை அமல்படுத்தினேன். பண்ணையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடைபிடிச்சேன்.
என் விரைவான சிந்தனையால் என் பன்னிகளை காப்பாத்த முடிஞ்சது. அதனா என் பண்ணை மீண்டும் நன்றாய் இயங்க ஆரம்பிச்சது. அவர் வேற சில பிரச்சனைகளையும் சந்திச்சார். தீவனத்தோட விலை அதிகரிச்சது. இதனால் அவர் நிதி நிலை பாதிக்கப்பட்டது. இதனால் லாபம் சம்பாதிக்க முடியாம போச்சு. ஆனா யுவராஜ் எப்பவும் நம்பிக்கையுடன் இருந்தார். ஆனா யுவராஜ் ஒரு பிரச்சனை தீர்க்கக்கூடியவர். எப்பவும் ஒரு வழியை கண்டுபிடிச்சுடுவார். அவன் முயற்சியால் பண்ணை மீண்டும் வளர்ச்சி அடைந்தது.
தீவன செலவுகளை குறைக்கணும்னு எனக்கு தெரியும். அதனால நான் ஒரு புத்திசாலித்தனமான யோசனையை கண்டுபிடிச்சேன். உணவு கழிவுகளை பன்னி தீவனமாக பயன்படுத்த ஆரம்பிச்சேன். உள்ளூர் உணவகங்கள் மற்றும் ஹோட்டல்களில் இருந்து உணவு கழிவுகளை சேகரிக்கிறேன்.
இந்த கழிவுகள் எல்லாம் குப்பைக்கு போயிருக்கும். ஆனா இப்போ யுவராஜோட பன்றிகளுக்கு உணவாது. பன்றிகளுக்கு இந்த உணவு கழிவுகள் ரொம்ப பிடிக்குது. அதுவும் அவங்களுக்கு சத்தானது. இந்த முறை சுற்றுச்சூழலுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாம யுவராஜுக்கு நிறைய பணத்தை மிச்சப்படுத்துது. இதனா அவருடைய பண்ணை இன்னும் நிலையானதா இருக்கு. யுவராஜின் கதை ஒரு உத்வேகம். நிலையான விவசாயம் சாத்தியம்னு அவர் காட்கொள்ளாற்றுகிறார். நல்லவையனும் சாப்பிடுகிறார்.
எனக்கு எதிர்காலத்துல பெரிய திட்டங்கள் இருக்கு. என் பண்ணையை விரிவுபடுத்தி என் முறைகளை பத்தி மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். அவங்களும் வெற்றி பெற உதவ விரும்புறேன்.
யுவராஜ் ஒரு உண்மையான முன்னோடி. இந்தியாவுல பன்றி வளர்ப்பின் முகத்தை மாற்றுறா. நம்மம் மனசுல நினைச்சா எதையும் சாதிக்க முடியும் என்பதை அவருடைய கதை நமக்கு உணர்த்துது.